Chennai கேளம்பாக்கத்துலேருந்து திருப்போரூர் வர வழி. இந்த இடத்துல ஒரு பெரிய வேல் இருக்கும். அதே மாதிரி அங்கேருந்து வரும்போது நம்ம பார்க்குற மாதிரி ஒரு வேல் இருக்கும். இது வந்து திருப்போரூர்லேருந்து கிளாம்பாக்கம் கேளம்பாக்கம் போகிற வழி இது. இந்த இடத்துல ஒரு வேல் இருக்குது. இவ்வளோ பெரிய வேல் இருக்குது, தெரியல தெரியலன்றாங்க. இந்த இடத்துல ஹோண்டா டூ வீலர் இருக்குது. இந்த தெருக்கு பேர் தான் சிதம்பரம் சாமி மடம் தெரு. இதுதான் சிதம்பரம் சாமி ஜீவசமாதி மற்றும் மடம். இந்த கொடி கட்டியிருக்கிறது தான் இந்த வேலுக்கு எதிர்பக்கம். இது வந்து கேளம்பாக்கத்துலேருந்து வர்ற வழி, கேளம்பாக்கத்துலேருந்து திருப்போரூர் வர வழி. இது இடம் பேர் கண்ணகப்பட்டு. இந்த இடத்துல திருப்போரூர் சிதம்பரசாமி ஜீவசமாதி மடம் இருக்குது. இதுதான் மௌனசாமி சித்தர் ஜீவசமாதி. இதுதான் வந்து பக்கத்தில் HDFC பேங்க்கு, மௌனசாமி ஜீவசமாதி அன்னதான கூடம். இது வந்து 99ஆம் ஆண்டு குரு பூஜை. மடாதிபதி ஏகாம்பர சுவாமிகள் 11ஆம் ஆண்டு குரு பூஜை. இவர் தற்போது 5வது கூட்டம். ஸ்ரீமத் மௌனசாமி மடாதிபர் TE Kandasamy Desikar 9566240605, 9566240605. THIRUPORUR Chidambarasamy ஜீவசமாதி மடம். அது பக்கத்தில் மௌனசாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இது திருப்போரூர்லேருந்து வர வழி, இது வந்து கேளம்பாக்கத்துலேருந்து வர வழி. இந்த இடத்துல HDFC bank ஒன்று இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இந்த காவி வண்ணம் அடிச்சிருப்பாங்க. இதுதான் மௌனசாமிகளுடைய ஜீவசமாதி. இந்த சுவாமி தேசிகர்.
ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி மடம். இந்த வேல் தெரியுது பாருங்க. இந்த வேலுக்கு பக்கத்திலே இடது பக்கம் சிதம்பரம் சுவாமி மடம் தெரு. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் மடம் நுழைவாயில். வீட்டுக்கு கோலம் நல்லா போட்டிருக்காங்க. இந்த கோலம் போடுறதெல்லாம் இந்த மாதிரி கிராமப்புறங்களில் சாதாரண மக்கள் தான் செய்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட்லாம் வந்து கோலம் அது கிடையாது. சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதி மத்தியானம் நேரம் மூடி இருப்பாங்க. இது இப்படியே மௌனசாமிகள் மடம் செல்லும் வழி. திருக்கோயில் திருப்பூர் சிதம்பரம் சாமி வைகாசி விசாகம் சாமி குரு பூஜை. ஸ்ரீமத் சிதம்பரம் சுவாமிகள் மடம்.
சிதம்பரம் சாமிகள் வைகாசி விசாகம் குரு பூஜை சாமிக்கு.
எப்போங்க ஐயா? ஐயா அது ஃபோட்டோவில் இருக்காங்க பார்த்துக்க.
சிதம்பரம் சாமி தான் முதல்ல இவர் மதுரையிலேருந்து வந்து நம்ம கந்தசாமி கோயிலை பனங்காட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சி மீனாட்சி அம்மன் உத்தரனால அதை பனைமரத்து உருவம் திருப்போரூர் கந்தசாமி வந்து பனைமரத்தில் செஞ்சது. கருங்கல்லோ ஐம்பொன்னோ கிடையாது, அது அப்போ பனந்தோப்புக்குள்ளே இருந்து அதை கண்டுபிடிச்சி அதை திருப்பணி செஞ்சார்.
பனைமரம் தான்.
அவர் கையால் விபூதி கொடுத்தவங்களுக்கு அந்த வேலை என்ன வேலையோ அந்த வேலைக்கு ஒரு கூலி கிடச்சிருக்கும். நோய் இருக்கவங்களுக்கு அந்த விபூதி கொடுத்தே நோயை தீர்த்திருக்காரு. அந்த மாதிரி இவர் அர்ப்பணி. இவரை வந்து சந்திச்சதில்லை அந்த மௌனசாமி. ஆனால் அவர் வந்து <clears throat> தவத்தில் தியானம் செஞ்சு அவருடைய உருவத்தை நமக்கு வரைஞ்சி கொடுத்தவர் மௌனசாமி. சிதம்பரசாமி எப்படி இருப்பார்னு நமக்கு தெரியாது. அதை வந்து மௌனசாமி தான் வரைஞ்சி கொடுத்தவர் அப்படின்றத வரைஞ்சி இன்றைக்கி நம்ம சிதம்பரசாமி படமாக பார்க்குறோமே, அந்த படத்தை வரைஞ்சவர் வந்து 100 வருஷம் 99 வருஷம், அடுத்த வருஷம் 100வது ஆண்டு குரு பூஜை.
சிதம்பரம் இப்படி தான் இருப்பார் குருவேசா.
நல்லாயிருக்கும். போனீங்கன்னா அது அந்த கேட் இருக்கு இல்லையா?
ஐயா நீங்கள் வந்தீங்கன்னா
இல்லை இல்லை இருங்க சொல்கிறேன். அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஒரு காரியம் இருக்குது, அது பார்த்தா கூட தெரியும். இல்லைன்னா அப்படி சுற்றின்னு வரலாம். அங்கே வந்து சிதம்பரம் சுவாமி சமாதி, சிதம்பரம் சாமி அப்படி மடம். இந்த இடம் தான் சுரங்கப்பாதை இருக்கிற இடம். கந்தசாமி கோயிலுக்கு போகிற சுரங்கப்பாதை வழி. சிதம்பரம் சுவாமி ஜீவசமாதிலேருந்து எதிர்பக்கம் இப்படி நடந்து போகலாம். மடத்தில் இப்படி சுற்றி வந்தால் இந்த இடம். இந்த மாதிரி ஓட்டு வீடெல்லாம் இப்போ கட்டுவாங்களா? இங்கே ஒரு குளம் இருக்குது, காரியம் செய்கிற மண்டபம். மடம், காரியம் செய்கிற மண்டபம். இதான் சுந்தர விநாயகர். அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் நிர்வாகத்திற்கு உட்பட்டது. அபூர்வ அம்மாள், சிங்கார மந்தார கொத்தாள் 42ல் இந்த மாதிரி திருப்பணி பண்ணியிருக்காங்க. பிள்ளையார், மரகதம்மாள், கண்ணூர்பேட்டை 42.
ஐயா அதானே வஜ்ரவேல்?
ஆ ஆமாம். அருள்மிகு சுந்தர விநாயகர் உடனுறை ஸ்ரீ வஜ்ராயுத வேல்முருகன் ஆலயம்.
முருகா.
கருங்கல்லால் ஆன வேல், அதாவது வஜ்ரவேல் எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த இதெல்லாம் நம்ம செய்கிற சாதாரணமாக பார்க்குற வேல். வஜ்ரவேல்னால் அது ஒரு மாதிரி.
ரோகா. இப்போ நம்ம வச்சது
சிதம்பரம் சாமி தன் திருக்கரங்களால் அமைத்த வஜ்ரவேல்.
குருவே நம சிவா.
இந்த பிள்ளையார் வந்து சின்னதாக இருக்க குட்டி பிள்ளையார் வந்து பிரணவ மலையிலேருந்து மண்ணுக்கு கொண்டு வந்து வச்சு பிடிமண்ணாக வச்சு உருவான பிள்ளையார்.
நம சிவா. குருநாதா.
நல்லோர் நினைத்த பெறுக. இந்த மாதிரி வஜ்ரவேல் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள்.
நம சிவாய, நம சிவாய.
இதுதான் வஜ்ரவேல். இது வந்து காரியம் செய்கிற மண்டபம், சிதம்பரசாமி மடம், ஜீவசமாதி, சுந்தர விநாயகர் கோயில். குளத்துக்கு புதுசாக வண்ணம் தீட்டி அழகு பண்ணியிருக்காங்க. ஒரே குப்பை மேடாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். துணியெல்லாம் தூக்கி பேரில் 250 அறிவைகள் மூலிகைப்படி சிறப்பு யாகம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்தாங்க, பரவாயில்ல, வச்சுருங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. வாங்க பாப்பா, வாங்க ஐயா, என்ன வேணும்னாலும் வேண்டிக்கிட்டு வைங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த வாங்க, சுற்றிட்டு வந்துடுங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இப்படி வந்துடுங்க, இப்படி வாங்க, இப்படி போய் அப்படி சுற்றின்னு வாங்க. சரி, அப்படியே சுற்றின்னு வாங்க. மகேஷ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த இந்தாங்க பொறுத்துங்க மகேஷ். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சிதம்பரம் சாமி திருவடிகள் போற்றி, அருள்மிகு சிதம்பரம் சாமிகள் திருவடி போற்றி, அருள்மிகு சிதம்பரம் சாமிகள் திருவடி போற்றி. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே. போதும், லேசாக பிடிச்சி போதும், அதே போதும். குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம். ஓம் சிதம்பரசாமி திருவடி போற்றி, ஓம் வெண்ணிலாக்கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் மௌனசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த. ஓம் வஜ்ரவேல் முருகன் திருவடி போற்றி, ஓம் சுந்தர விநாயகர் திருவடி போற்றி, ஓம் சுந்தர விநாயகர் திருவடி போற்றி, ஓம் பிரணவ மந்திர சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் திருப்போரூர் சிதம்பரசாமி திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட வஜ்ரவேல் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி சிதம்பரசாமி திருக்கோயிலுக்குள்ள கருங்கல்லாலான எந்திரம் இருக்குது. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சித்தர் சிதம்பரசாமியின் மானசீக சீடர், அவரை நேரில் பார்க்காமலேயே தவத்தில் தரிசனம் செய்தவர் மௌனசாமியுடைய 99ஆம் ஆண்டு குரு பூஜை சென்னை திருப்போரூர் அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில் உருவாக்கியவர், திருப்பணி செய்தவர் சித்தர் சிதம்பரம் சுவாமிகள். சென்னை திருப்போரூர் கண்ணகப்பட்டு பேருந்து நிறுத்தம், சித்தர் சிதம்பரசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் அருகில் சித்தர் மௌனசாமி ஜீவசமாதி மற்றும் மடம் உள்ளது. நன்றி, மகிழ்ச்சி.